பிரியசாத் கொலை விவகாரம், பிரதான சந்தேக நபர் கைது, டான் பிரியசாத்தின் மரணத்தில் மர்மம், பொதுஜன பெரமுன அதிருப்தி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அது அமைந்திருக்கிறது. பாதாள உலக குழுக்களை எதிரிகளை ஒழிக்க அரசு பயன்படுத்துகிறதா? டான் பிரியசாத்தின் கொலைக்கு பின்னால் இருந்தவர்கள் யார்? பொதுஜன பெரமுன கேள்வி எழுப்புகிறது என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அந்த விடயங்கள் குறித்து இப்பொழுது நாங்கள் அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். sri lanka பொதுஜன பெரமுனுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர் டான் பிரியசாத்தின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வெல்லம்பட்டி பிரதேசத்தில் கடந்த 22ஆம் தேதி இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் டான் பிரியசாத் என்பவர் உயிரிழந்திருந்தார். எனவே sri lanka பொதுஜன பெரமுனுடைய உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளர் டான் பிரியசாத்துடைய மரணத்தில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மர்மம் இருப்பதாகவும் sri lanka பொதுஜன பெரமுன அறிவித்திருக்கிறது. மக்கள் விடுதலை முன்னணிக்கு எதிராக செயற்படுபவர்களை அடக்குவது மக்கள் விடுதலை முன்னணிக்கு பழக்கப்பட்ட பழைய செயற்பாடாகும் என்பதாகவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பிரதானமான செய்திகளாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதனோடு இணைந்ததாக இன்னும் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக பாதாள குழுக்கள் அல்லது வேறு பெயர்களை வைத்து 1988 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மீண்டும் அந்த அடக்குமுறையை ஏற்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறதா என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. அவ்வாறு செய்ய அவர்கள் முயற்சிப்பார்களாக இருந்தால் அது ஜேவிபியினுடைய இறுதி பயணமாக இருக்கும் என்றும் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர் காரியவசம் தெரிவித்திருக்கின்றார். கட்சியினுடைய தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைக்கின்ற பொழுதே அவரால் இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. டான் பிரியசாத் என்பவர் இம்முறை உள்ளூராட்சி தேர்தலில் sri lanka பொதுஜன பெரமுனுடைய சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் இருந்தபோதும் அதற்கும் அப்பால் sri lanka பொதுஜன பெரமுனுடைய வேட்பாளராவதற்கு முன்னர் அவர் சமூக மோசடிகளுக்கு எதிராகவும் நாட்டு மக்களுக்காகவும் குரல் கொடுத்து வந்த சமூக செயற்பாட்டாளராகவும் பிரபல்யம் அடைந்திருக்கிறார். டான் பிரியசாத்தினுடைய கொலையானது மிகவும் சந்தேகத்திற்கிடமான கொலை சம்பவமாகும். இந்த கொலை சம்பவத்தில் சந்தேகம் ஏற்படுவதற்கு பிரதானமாக மூன்று காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது விடயம், டான் பிரியசாத்தை உண்மையாகவே இருமுறை கொலை செய்திருக்கிறார்கள். அவர் உயிரிழப்பதற்கு முன்னரே அவர் உயிரிழந்து விட்டதாக அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது அவர் மரணத்தை எதிர்பார்த்திருப்பது போன்று இந்த அறிவிப்பை விடுத்தமையானது இந்த சம்பவத்தில் கடும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாவது, டான் பிரியசாத்தினுடைய உயிரிழப்புடன் மக்கள் விடுதலை முன்னணிக்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்பு வழங்கிய ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களில் ஏற்கனவே முன்னேற்பாடுகளுடன் டான் பிரியசாத் மீது சேறு பூசும் பெரும் முயற்சிகளை செய்திருக்கிறார்கள். ஒரு மணி நேரத்துக்குள் இது எவ்வாறு இடம்பெற்றது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. மூன்றாவது காரணம், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு சில தினங்கள் இருக்கும் போது பிரதான எதிர்க்கட்சியின் வேட்பாளர் ஒருவருடைய உயிரிழப்பு தொடர்பில் இதுவரையில் அரசாங்கம் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்த மூன்று காரணங்களையும் கவனத்தில் கொண்டால் இந்த மரணம் மிகவும் சந்தேகத்திற்கிடமானதாகவும் பிரியசாத் மக்கள் விடுதலை முன்னணியுடைய கொள்வனவு திருட்டுச் சம்பவத்துக்கு எதிராக எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் முறைப்பாடு செய்த சிலரில் மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக இருக்கிறார். அதே போன்று இந்த அரசாங்கத்தின் அநேகமான குற்றச்செயல்களுக்கு எதிராக பகிரங்கமாக அச்சமின்றி முறைப்பாடு செய்யவும் கருத்து வெளியிட்டு வந்ததும் இருக்கிறார். இந்த சம்பவத்தினுடைய பின்னணியில் இருப்பவர் யார் என்ற சந்தேகம் எழுகிறது என்பதாக சாகர காரியவசம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதன் அடிப்படையில் மக்கள் விடுதலை முன்னணிக்கு எதிராக செயற்படுபவர்களை அடக்குவதற்காக இவர்கள் பாதாள குழுவினரை பயன்படுத்துகிறார்கள் என்ற சந்தேகமும் எழுகிறது. இது மிகவும் பயங்கரமான செயற்பாடாகும். தேசிய பாதுகாப்பும் மிகவும் கீழ்மட்டத்தை அடைந்திருக்கிறது. உயிர் பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்களுடைய உயிர் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில் இந்த அரசாங்கம் தோல்வியடைந்திருக்கிறது என்ற விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.